இந்த ஜாதி ஒன்று தான் எங்களை கொள்ளுதுங்க என்ன குரம் பாய்க்க வச்ச அப்படிம்பாங்க போட்டிருக்க செருப்பு குதிரை குதிரை மேலே வர்றாருன்னு சொல்லுவாங்க இது திராவிடமன் என்று மார்த்தட்டிக் கொள்ளும் தமிழ்நாட்டில்தான் இன்றும் பட்டியலின மக்கள் செருப்பு அணியாமல் ஊர் வீதிகளில் நடக்க வேண்டும் என்கிற கட்டுப்பாடு நடைமுறையாகவும் எழுதப்படாத சட்டமாகவும் இருந்து வருகிறது திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையை அடுத்த கொண்டவநாயக்கன்பட்டி கிராமத்தில்தான் ஆதிக்க சாதியினர் வீதியில் பட்டியலின மக்கள் செருப்பு அணியாமல் நடக்கின்றனர் ஜாதி மட்டும்தான் வேற ஒண்ணும் இல்ல வருமே ஜாதி ரெண்டும்தான் இருக்கிற அஞ்சு கிலோமீட்டர் இருக்கிற ஊர்லயே எங்க ஊர்ல இருக்கு அருந்ததியர் குடியிருப்பைச் சேர்ந்த முருகானந்தம் உடுமலைப்பேட்டையில் கொத்தனாராக வேலை செய்கிறார் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பரில் குடும்ப நிலப்பிரச்சினை குறித்து நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது தன் பக்கம் நியாயத்தை பேசியதால் ஊர் தலைவர் சக்திவேல் நாயக்கர் என்பவரால் முருகானந்தம் சாதி இல்லை அவமதிக்கப்பட்டு தாக்கப்பட்டார் அப்ப உடனே இவர் திடீர் நாயக்கர் வந்தாரு சக்லி சக்லிதா செலவு பண்ணிட்டு நீ எங்களை காசு கொடுன்னு கேட்ப அவன் காசு அவுக்கணும்மாடா அப்படின்னு சொல்லிட்டு உடனே குரலை பிடிச்சிட்டாருங்க வந்து அது குரலை பிடிச்சிட்டு இங்கே ஒரு அப்பா அப்பிட்டாருங்க அரைஞ்சதை குரலை பிடிச்சி நசுக்கிறனால நான் என்ன பண்ணிட்டு அவர் கையை பிடிச்சி இழுத்து தழுந்தால் கீழே போய் விழுந்துட்டாரு அதனால் இவர் நான் கை வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அவர் கோவம் அதிகாயிருச்சு இவர் ரெண்டு பண்ணிட்டாருங்க உடனே நான் கை அவரை பிடிச்சி தூக்கி வீசிட்டான்னு கோவத்தில் போய் பையனை கூட்டு வந்துட்டாருங்க கட்டையை எதை எடுத்துட்டு பைப் துண்டுங்க இந்த மாதிரி இதுகள்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க நீ அடிக்கிறது இப்படி அடிச்சு போட்டாங்களே நம்ம கேட்கணுன்ட்டு யாருமே பேசலிங்க ஐயோ அவங்க அடித்தாதான் வாங்கினேன் என்ன ரெண்டு அடி அடிச்சதுனால என்ன ஆயிருவேன் அவர் போய் திருப்பி நீ கை வைக்கலாம் அதை தான் கேட்குறாங்களா தவிர அடித்து தப்புன்னு யாருமே சொல்லலை அப்புறம் நம்ம யாருக்கிட்ட நம்ம இதை சொல்ல முடியலை உடுமலை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட முருகானந்தத்திற்கு பல சமூக அமைப்புகள் ஆதரவளித்ததால் இச்சம்பவம் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்காக பதியப்பட்டது இன்றும் முருகானந்தத்திற்கு துணையாக தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் கனகராஜ் இந்த வழக்கை முன்னெடுத்து நடத்தி வருகிறார் முருகானந்தத்தனுடைய பிரச்சனை வந்து நம்ம அங்கே பொதுவாக காவல்துறை தரப்பில் பார்த்தோம்னா அது இட பிரச்சனை அல்லது அவர் தனிநபர் பிரச்சனை அப்படிங்கிற இது மட்டும்தான் பார்த்தாங்க ஆனால் அந்த தனிநபர் மட்டுமே பிரச்சனை இல்லை அங்கே சமூகம்தான் பிரச்சனை முருகானந்தத்தின் நில பிரச்சனையை விசாரிக்கும் போது அந்த கிராமத்தில் நடைபெற்ற பல அதிர்ச்சியூட்டும் சாதி அடிப்படையிலான வன்முறைகள் வெளிச்சத்திற்கு வந்தன ஊருக்குள்ள வந்து போட்டு போக முடியாதுங்க டீ கடையில் போய் டீ சாப்பிட முடியாது தேங்காய் இதுக்கு பாருங்க அது அது எடுத்தால் டீ சாப்பிடணும் பைக்கினால அவங்கள பார்த்தா இறங்கி நின்றுக்கணும் அவங்க போன முன்னாடி தான் நான் பைக் எடுத்துகிட்டு போகணும் வீ ஊருக்குள்ளே காட்டுக்குள்ளே வேலைகளுக்கு வந்தாலும் அவங்க கொஞ்சம் ஜா இதாக தான் இருக்கணுங்க எங்கே ஆளுக்குன்னு தெரிஞ்சாலும் தள்ளி தான் இது பண்ணணும் கோயிலுக்குள்ளே போய் கும்பிட முடியாதுங்க கவர்மெண்ட்டுக்கு சேர்ந்துருச்சுங்க கோயில் ஆனால் ஆனாலும் விட மாட்டாங்க வெளியே தான் என்ன கும்பிடணுங்க உள்ளே போக மாட்டாங்க போனோம்னா சைக்கிள் இந்த வெயிட்டியாவ்த்து விடக்கூடாதுங்க சே குள்கே சர்ட்டு போட்டு போகக்கூடாதுங்க வெள்ளைஞ்சொல்லையுமே இருக்கக்கூடாது டீசெண்டாக இருந்தோம்னாலே அவங்களுக்கு பிடிக்காதுங்க சாமி வந்து எல்லாத்துக்கும் பொதுவானதுங்க அதில் வந்து தள்ளி வேற ஜாதி அது சாமி அப்படி சொல்ல சொல்லுதுங்களா மனுஷன் தானே பண்ற வேலை இப்போ நம்மளையாட்ட பாருங்க இதே ஊர்லங்க மெட்ராஸ்ல போய் வேலை பார்த்தாங்க இருக்கிறாங்க அவங்களே ஜாதினாலும் அவ் அவ்வளவு தீவிரமா ஒரு கொடூரமாக பார்ப்பாங்க அந்த பசங்களை இதுக்கு அவங்க ஒரு லட்சம் மாதம் ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறாங்க ஐயோ நம்ம கவன்ரு காலையில் போனால் அங்கே போனா தான் பத்து ரூபா கிடைக்கும் நம்ம நாய்க்கு நாய்க்குட்டு போனால் தான் காலையில் பத்து ரூபா கிடைக்கும் அங்கே போகலாம் குழு கட்ட முடியாது சோத்துக்கு வாங்க முடியாதுன்ட்டு இப்படி நம்பிக்கை மேலே எல்லாம் போயிட்டுருக்குறாங்க இவங்க எல்லாம் பெருசுகள்லாம் சொல்லி சொல்லி என்னையவே எங்கள் வீட்டில் அப்படி தான் சொல்லி வளர்த்தினாங்க இந்த மாதிரி பண்ணக்கூடாது போகக்கூடாது அங்கே போய் நிற்கக்கூடாது அவங்க தண்ணி ஏதோ வேணும்னாலும் நம்ம கேட்டு இந்த படம் தள்ளி நின்று தான் ஊற்றி சொல்லி இப்படி தான் குடிப்பாங்க கையில தான் இப்படி ஊற்றி ஊற்றி சொல்லி குடிப்பாங்க அப்படித்தான் இருந்தாங்க நாங்களே சின்ன வயசுல இல்ல இந்த எழுவத்தி ஏழு ஆண்டு காலத்திலயும் இப்படி இந்தியால செப்பல் போட்டு நடக்க முடியலையா எந்த நாட்டுல வாழ்றோம் சுதந்திர இந்தியா தானா அப்படிங்கறத ஒரு கேள்விக்கு எனக்குள்ளேயே ஏற்பட்டுச்சு கனகராஜின் தொடர் முயற்சியால் இந்த கிராமத்தின் தீண்டாமை பிரச்சனை தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது இதன் தொடர்ச்சியாக பட்டியலின மக்கள் பொதுப்பாதையில் செருப்பு அணிந்து நடந்து ராஜகாளியம்மன் நுழைவு போராட்டத்தை நடத்தினார்கள் இந்த நிகழ்வு பல தேசிய செய்திகளில் வெளியானதன் விளைவாக தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தின் இயக்குநர் ரவிவர்மன் தலையிட்டு முருகானந்தத்தை சந்தித்து கிராமத்தில் ஆய்வு செய்து பிரச்சினை தீர்க்கப்பட்டதாக தெரிவித்தார் ஆனால் அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து அந்த கோயிலுக்கு தலித்துகள் உள்ள வந்ததனால் ஒரு தீட்டுப்பட்டுருச்சுன்னு சொல்லி ஒரு பூஜை நடத்தி இருக்காங்க அதுக்கப்புறமும் இப்போ வரைக்கும் தலித்துகள் இல்லாத நிலைமை தான் இப்போ வரைக்கும் இருக்கு வேண்டியது சட்ட ரீதியாக எந்தவித தடையும் இல்லை என்றாலும் நிலமற்ற பட்டியலின மக்கள் பொருளாதார ரீதியாக ஊரில் இருக்கும் ஆதிக்க சாதியினரை நம்பியிருப்பதால் சாதி அடிப்படையிலான வன்முறைகள் கிராமங்களில் இன்றும் தொடர்கின்றன என ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர் ஆனால் இதற்கு விதிவிலக்காக முருகானந்தம் தனது சட்ட போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வருகிறார் இப்போ எங்க கீழ் தான் அவர் தைரியமா வந்து சொல்லி அடிக்கிறாரு அவங்க அவங்க கேஷ்டல இருக்கிறாங்க கீழ் ஜாதிக்காரங்கிற ஒரு எண்ணம் தாங்க நமக்கு தெரியாது அறிவு இல்லை கேட்பான் கேட்கணும் அப்படிங்கிற எண்ணம் தானுங்க ஒரு இப்போ எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி ரத்தம் தான் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இதுதான் இருக்கு ஆனா நம்ம இந்த ஜாதியில் தான் நம்மளையே கீழ் ஜாதிக்காரர் கீழ் ஜாதிக்காரர் பேசுறாங்க அப்படிங்கிறது ஒரு கொஞ்சம் வேதனை இருக்குல்லங்க ஏன் எதுக்கு நம்மளும் பாடுபடுறோம் சாப்பிட்றோம் நம்மளை கீழே உட்கார வச்சா மேலே உட்காந்து சாப்பிட்டு எத்தனையோ வெறியெல்லாம் இருக்குதுங்க வெளிப்படுத்த முடியலங்க எப்படி வெளிப்படுத்த முடியும் லட்சம் பேரில் ஒரு பத்து பேர் எப்படி வெளிப்படுத்த முடியுங்க எந்த அரசாங்கமும் வந்து தலித் மக்களுக்கான அரசாங்கமா இல்லை ஓட் பேங்க் அதற்காக மட்டும்தான் பட்டியலின மக்களை பயன்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறத கண் கூட தெரியுது அதாவது ஒரு பர்சன்டேஜ் அளவுக்கும் கூட இங்கே இருக்கக்கூடிய அருந்ததிர் மக்களுக்கு சுயமான நிலம் இங்கிறதே கிடையாது இந்த அருந்ததியர் உள்ளொதுக்கீடு அப்படிங்கிற கோரிக்கை வந்ததுக்கு அப்புறம் மட்டுமே முதல் தரம பட்டதாரிகள் உருவாகியிருக்காங்க அது படிப்பில் மட்டுமே இன்னும் பொருளாதாரத்தில் அவங்க இன்னும் பின்தங்கி தான் இருக்காங்க இப்போ நாங்கள் வாங்க போங்கிற மரியாதை கொடுத்துட்ருக்குறோம் ஆனால் அவங்க வந்து அவங்க பசங்களுக்கு வந்து இப்போ நான் ஒரு கீழ் ஜாதிக்காராக அவனை இப்படித்தான் நம்ம நடத்தணும்னு சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க ஒரு இவர் அவங்க அப்பா அடித்தார் அதுக்கப்புறம் இவர் வந்து அடிச்சாருங்க இவர் வந்து பயணம் கொடுத்து ட்ரைனிங் கொடுத்து பயணம் கூட்டு வந்து அடிச்சிட்டாருங்க ஜாதிங்கிறது இல்லாமல் இருக்கோணுங்கிறது தான் எங்களோட இது அப்படி தான் நாங்கள் சொல்றது அதைத்தான் நம்ம பின்பற்றுத்தணுமே தவிர மற்றவங்களாட்டம் கீழ் ஜாதி மேல் ஜாதி அவன் பெருசு இன் பெருசுன்னு பேசக்கூடாது அப்படிங்கிறத நாங்கள் நினைக்கிறதுங்க எங்காச்சும் எல்லாம் சரிசமமாக இருக்கணும் வைப்பு இருக்குங்களா சார் முடியுங்களா 嗯。